ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி ரொம்ப எப்பிக்கான ஒரு டேவாக இருக்குது. இப்போ தான் நான் ஒரு ஆர்டர் முடித்து கொடுத்துட்டு உட்காந்தேன். அடுத்த ஆர்டர் வந்துடுச்சு. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸ்நாக்ஸ்க்கு வந்து பணியாரம் கேட்டிருக்காங்க. பணியாரம் இது வரைக்குமே எனக்கு ஸ்நாக்ஸ்க்கே வந்தது கிடையாது ஆர்டரு. அதுவும் இப்போ பணியாரம் வந்திருக்கு, ஓகேன்னு சொல்லிட்டு போய் மாவு பார்த்தா மாவு கொஞ்சம் தாங்க இருந்துச்சு. கடையை பார்த்தா கடையை மூட்டான். வீட்டுக்கு போய் ஆளை கூட்டின்னு வந்து கடையிலேருந்து எடுத்துற சொல்லி ஹரிபரின்னு தான் கொஞ்சம் இதுவும் போச்சு. ஏன்னா ஸ்நாக்ஸுக்கெலாம் நிறைய டைம் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு 20 minutes, half an hour அவ்வளோதான் கிடைக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுக்கெலாம். அந்த டைமுக்குள்ளே ஏன்னா கடை இருந்துச்சுன்னா மாவு இருந்துச்சுன்னா நமக்கு இது பண்ணிடலாம். ஆனால் வராது, எப்பயுமே வந்ததில்லை, நமக்கு வராதுன்ற ஒரு இதில் வந்து விட்டுட்டேன். எப்பயும் மாவு இருக்கும், மாவும் இல்லை, டக்குன்னு கிடைக்கல. அப்புறம் மாவு வந்ததுக்கப்புறம் தாளித்து, எப்பயுமே வெங்காயம் வந்து நான் தாளித்து தான் ஆட் பண்ணுவேன். என்னென்னா ஒரு டைம் நானும் வீட்டில் வெளியே போய் சாப்பிட்றப்போ அப்படியே ரவை வந்து பச்சையாக இருந்துச்சு. அது அந்த இது பிடிக்கல, அப்படியே ரா ஸ்மெல்ல இருந்துச்சு, அது எனக்கு பிடிக்கல. அதனால் இது மாதிரி தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதே. கடுகு எல்லாமே தாளித்து போட்டு அதுக்கப்புறம் போட்டோனாக்கா கொஞ்சம் சீக்கிரம் இதுவாகிடும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு சட்னி வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ சட்னி வந்து கார சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். என்னென்னா நான் இதில் நமக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டுலாம் எப்படி இருக்கும்னா, முடிச்சதுக்கப்புறம் நாம் தான் வந்து ரைடரை வந்து பிக்கப் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து இல்லை, அந்த ஸ்லாட் வந்துருச்சு, அந்த டைமிங்கான ஸ்லாட் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரைடர் வந்து புக் ஆகிக்குது. அதனால் நான் இதில் இது பண்ணிவிட்டு சரி சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைமில் டைம் எடுத்து பார்க்குறேன், ரைடர் ஆன் the வே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. சட்னி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் ரைடர் அங்கேருந்து வர்றதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலான்ற ஒரு இது இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக இந்த டைமில் வந்து வதக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ரைடர் வந்து ஆன் the வேன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன். கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சு சரி கடை கடைன்னு முடிச்சிடலாம். ஏன்னா எப்படியும் வர்றதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் எடுத்துக்கிறாங்க டிரைவர்ஸ் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறதுக்கே. சம்டைம்ஸ் வந்து ஒரு half an hour 1 hour கூட ஆகுது ஒரு சில டைம்லலாம். ஸோ இதனால் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்ன ஆறதுக்கு நான் டைம் கொடுக்கவே இல்லை. அது முடித்து இறக்கி ஒரு ரெண்டு இதில் டக்குன்னு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரைடரும் வந்துட்டாங்க. கரெக்டாக நம்ம முடிச்சு பேக் பண்ணிலாம் வச்சதுக்கப்புறமா கரெக்டாக நான் ஷார்ப்பாக ரைடர் வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க, மேடம் வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு நாமளும் வெற்றிகரமாக சூப்பராக முடிச்சு.